Life story வியூவர்ஸ்க்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக நம்ம போட்ட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த அண்ணா தம்பி சேட்டை பிடிச்ச குரங்கோட கதைகள் பற்றி தான் போட்டிருந்தோம். ஸோ அதோட ரெண்டாவது பார்ட்டு பார்த்துடலாமா? அடுத்த நாள் விடிய ஆரம்பிக்குது. அண்ணா குரங்கு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க தம்பி குரங்கு போய் அவனை எழுப்ப ஆரம்பிக்கிறான். டேய் வீரா எந்திரிடா, விடிஞ்சிருச்சு. டேய் குரங்கு பயலே, குரட்டை விட்டது போது, எந்திரிடா. ஆஹா விடிஞ்சிருச்சாடா தம்பி. டேய் அவன் இந்நேரம் தோட்டத்துக்கே போயிருப்பான்டா, என்ன பண்ண போறோம்னு யோசிச்சியா? என்ன என்ன கேட்குற? நேற்று என்னமோ திட்டம் போடுறேன் அப்படின்ற மாதிரி பாட்டு கச்சரெல்லாம் பண்ண. நான் நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டேன், ஒரு யோசனையும் வரலடா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ சொல்லுடா. இதுக்கெல்லாம் அவன் தான் சரியான ஆளு. யாரடா? புத்திசாலி புத்திசாலின்னு பெருமை சொல்லிக்குவான். ஆமா பெருமை சொல்லிக்குவான். திருட்டுக்கு பேரு தந்திரம்னு விளக்கமும் தந்திடுவான். ஆமா விளக்கமும் தந்திடுவான். தந்திரவாதி அவனிடம் வந்து உதவி கேட்டா உதவி செஞ்சிடுவான். ஆமா உதவி செஞ்சிடுவான், நமக்கு உதவி செஞ்சிடுவான் அப்படின்னு ஆடிக்கிட்டே அவனை சுத்திட்டு இருக்க. டேய் யாரடா சொல்ற, அந்த நரி பையனா? அடே அப்படி சொல்லக்கூடாது, அவன் என்னோட கூட்டாளி. அந்த திருட்டு பையனா? டேய் அப்ப நம்ம யாருடா? வேண்டாம் போ, உனக்கு மாம்பழமும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டு இருக்கும் போதே சரி சரி கூப்பிடு அப்படின்னு இவன் சொல்றான். வீட்டுக்கு வெளியே வந்து மரத்துக்கு மேலே ஏறி நிற்க அவனை பார்த்தபடி தீரன் நின்றுட்டு இருக்க, ஹுட்டே Robin Hood அப்படின்னு இவன் கத்த, டேய் அவன் பேரு தாஸ் தானே? அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி Robin Hood அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறான். நரியோட காதில் இந்த சத்தம் போய் கேட்குது. குகைக்குள்ள நரி படுத்துட்டு இருக்க கையை தலைக்கு மேலே வச்சு கால் மேலே கால் போட்டு ஆடிட்டு இருக்க, ஒரு கையில் வாழைப்பழத்தாரை உரிச்சு வச்சுக்கிட்டு, வாழைப்பழத்தாரை நேற்று சுட்டேன் வாழைப்பழமா மாறிடுச்சு, சாப்பிடதானே ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்கும் போதே வீரனோட சத்தம் கேட்குது. Robin Hood, இது அந்த குரங்கு பையனாச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டே குகையில இருந்து வெளியே வந்து அடுத்து ஏதோ சிக்கிருக்கு போல அதான் கூப்பிட்டு இருக்கான், இதோ வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்றான், வேகமா ஓடி போறான். டேய் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்கிறான். உடனே டேய் Robin Hood வந்துட்டானாண்டா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பேரும் கீழே இறங்கி வராங்க. தீரன் வந்து பேசாமல் இருக்கான். வீரா அவனை பார்த்து சிரிக்கிறான். நண்பா, இந்த தடவை ஒரு பையன்கிட்ட இருந்து மாம்பழத்தை எடுக்கணும், அதுக்கு நீ உதவி செய்யணும். செஞ்சிருவோம், எனக்கு பங்கு ஒரு கூட வரணும், சரியா? சரின்னா போகலாம். வாடா நண்பா, ரெண்டு கூடையாவே எடுத்துக்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தோல் மேலே கையை போட்டு நடந்துக்கிட்டு போக தீரா அவன் பின்னாடி இருந்து வந்துட்டு இருக்கான். பங்குலாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல எப்படி எடுக்க போறோம்னு திட்டம் என்ன அப்படின்றத சொல்லு.
சொல்றேன்டா பானத்தலை வா அப்படின்னு சொல்லி 3 பேரும் சேர்ந்து நடந்து போய் வட்டமாக ஒரு இடத்துல நிற்க அங்கே காக்கா பறந்து வருது. அவங்களுக்கு தெரியாமல் மறைவாக இந்தாண்ட உக்காந்துருக்கு. அப்போ நரி கிசு கிசுன்னு ஏதோ பேசிகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா 3 பேரும் சேர்ந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டை சுற்றி வீட்டை சுற்றி வேவு, வீட்டை சுற்றி வீட்டை சுற்றி வேவு பார்ப்போம், சமயம் பார்த்து மாம்பழத்தை அள்ளி கொள்வோம் அப்படின்னு பாடி முடிக்கவும் அதை கவனித்து தலை அசைச்சு காக்கா பறந்து போகுது.
தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நாங்கள் நிறைய ஸ்டோரிஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதில் உங்களோட ஃபேவரட் ஸ்டோரி என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.